சரவணன், 4 பேர் பேசினதையும் கேட்டீங்க. ராகுலுடைய இன்னைக்கு ஸ்பீச் ஆனது மக்களுடைய பிரச்சனையை பேசுறதுக்கானதா அல்லது வலுவான எதிர்க்கட்சியாக நாங்கள் இருக்கிறோம் என்பதை சொல்வதற்கானதா?
இரண்டுமே. மக்களுடைய பிரச்சனையும் பேசினார், அதே போல் வலுவான எதிர்கட்சி உருவாகிவிட்டது, இனிமேல் நீங்கள் வழக்கம் போல் பிரதமர் வந்து பிக்னிக் போகிற மாதிரி வந்து பார்லிமெண்ட்டுக்கு வந்துட்டு போக முடியாது, வந்து உக்காரணும், பதில் சொல்லணும் அப்படின்ற அந்த ஒரு கட்டாயத்திற்கு பாஜகவை தள்ளி இருக்கிறார்கள். ஒரு அருமையான வாய்ப்பு.
என்ன கட்டாயம் இதுல வந்துருச்சு இப்ப இவர் பேசுனது?
நல்லா இப்போ திரு ராகுல் காந்தி இருக்கார், லீடர் ஆஃப் அப்போசிஷன். மக்கள் கேட்பாங்கல்ல, லீடர் ஆஃப் அப்போசிஷன் அங்கே உட்காந்துருக்கும் போது எங்கள் பிரதமர் இல்லையான்னு கேட்பாங்களா, கேட்க மாட்டாங்களா? இதற்கு முன்னால் இல்லை, இதற்கு முன்னால் வேண்டுமென்றே அதனால தான் அந்த பொறுப்பை கொடுக்காம வச்சுருந்தாங்க. இப்போது வந்து அவங்க அந்த ரெக்வசைட் பர்சன்டேஜை எடுத்துட்டாங்க. ஸோ அந்த பதவி ஆட்டோமேட்டிக்காக வந்துருச்சு. ஸோ அது ஒரு கான்ட்ராஸ்ட்டாக வரும்ல, எல்லாரும் கேட்பாங்க இல்லையா? திரு ராகுல் காந்தி அவர்களை வந்து ஒரு தவறான விமர்சனத்தை வைத்து கொண்டே இருந்தார்கள் எல்லாரும். அவர் வந்து இத்தாலிக்கு போவார், இத்தாலிக்கு போகிறாரு, இங்கே போகிறார், அங்கே போகிறாருன்னு. கடைசியில் பார்த்தா இங்கே இந்தியா பற்றி இருந்து கொண்டு இருக்கும்போது உடனடியாக இத்தாலிக்கு போய் நம்ம போக வேண்டிய, நமக்கும் G7க்கும் சம்மந்தமே இல்லை, அங்கே போய் இத்தாலிக்கு போயிட்டு வந்தது யாருன்னா இந்தியாவுடைய பிரதமர் தான் போயிட்டு வந்தார். ஸோ அப்படி பார்க்கும் பொழுது இது வந்து ஒரு மிகப்பெரிய விஷயம். என்ன ஆகும் அப்படின்னா பாஜக வந்து எக்ஸ்போஸ் ஆகும். இன்றைக்கி எக்ஸ்போஸ் ஆனாங்க எல்லாரும்.
எப்படி எல்லாத்துக்கும் பதில் சொன்னாங்களே எல்லா அமைச்சர்களும்.
இப்போ ஒரு சின்ன இது என்னென்னா, இல்லை இப்போ ராகுல் காந்தியை கண்டு எப்படி அச்சப்பட்டு போயிருக்கிறார்கள்னு பார்த்தீங்கன்னா, 13 முறை திரு ராகுல் காந்தி அவர்கள் பேசும்போது 13 முறை his speech was interrupted.
அப்ப எதிர்கட்சி கேட்கும் போது ஜனநாயகப்படி நடந்திருக்கு இன்னைக்கு.
எத்தனை அமைச்சர்கள்? 8 அமைச்சர்கள் அவருக்கு பதில் சொல்கிறாங்க. பாவம் அவரை வந்து சரியாக பேசலை, ஒரு அருமையான வாய்ப்பு கொடுத்தாங்க, அந்த வாய்ப்பை அவர் பயன்படுத்தி கொள்ள தவறிவிட்டார்னு சொல்லி போலி கண்ணீர் நீலி கண்ணீர் வடிக்கக்கூடியவர்கள் எதுக்கு 8 அமைச்சர்கள் வந்து அவருக்கு ரெஸ்பாண்ட் பண்ணணும்? 13 முறை ஏன் வந்து இன்டர்ஃபியர் பண்ணணும்?
அவர் சட்ட விதிகளுக்கு உட்பட்டு, அதாவது லா புக், கான்ஸ்டிடியூஷனல் புக்குக்கு அந்த ரூல் படி பேசலைன்னு 2 இடத்துல புபேந்தர் யாதவும் மக்கள் சபாநாயகரும் குறிப்பிட்டாங்க, மக்களவையில சபாநாயகரும்.
அவர் சரி இல்லை, அதுதான் அவங்க குறிப்பிட்டுட்டோம், ரூல் படி பண்ணலை பேசலைன்றது போகட்டும். முக்கியம் என்ன அப்படின்னா, அவர் அங்கே என்ன பேசியிருக்கிறார்? அங்கே மக்கள் பிரச்சனையை பேசினாரா இல்லை காங்கிரஸ் பிரச்சனையை பேசினாரா? அவர் பேசியது ஃபுல்லாக மக்கள் பிரச்சனை, விவசாயிகளுடைய கடனை தள்ளுபடி செய்யலை அப்படின்னு சொல்லி பேசினார், அக்னி வீரர்களுக்கு வந்து சரியான காம்பன்சேஷன் கிடைக்கல அப்படின்னு சொல்லி சொன்னார், அதே போல் நீட் விவகாரம் பற்றி பேசினார். இப்படி இந்தியாவுடைய மக்கள் எந்த விஷயத்துலலாம் பாதிக்கப்பட்டிருந்தார்களோ அந்த விஷயங்களை பற்றி எல்லாத்தையும் வந்து பேசினார். அதே போல் இன்னொரு முக்கியமான பிரச்சனையை காமிச்சார், சன்சத் டிவி. சன்சத் டிவி வந்து என்ன பண்ணுதுன்னா, ராகுல் காந்தி பேசும்போது ஸ்பீக்கர் மூஞ்சியே காமிச்சிட்டு இருந்துச்சு, எக்ஸ்போஸ் பண்ணார். இப்போ பாருங்கள் அவர் மூஞ்சை தான் காமிப்பாங்க, என்னை பார்த்தா அவர் மூஞ்சை காமிப்பாங்க, நாங்கள் உடனே இவர் மூஞ்சை காமிப்பாங்க, இப்போ பாருங்கள் அவர் மூஞ்சை திருப்பி காமிப்பாங்கன்னு சிவன் படத்தை எடுத்து காமிச்சார். திருப்பி உடனே அங்கே மாற்றிட்டாங்க, அவர் இதை காமிச்சாங்க. அது ஒரு எவ்வளோ பெரிய எம்பராஸ்மெண்ட். ஒரு லோக்சபாவுடைய ஸ்பீக்கரு நான் வந்து ஜெயிச்சு வந்துட்டேன்னு சொல்லி ரெண்டாவது முறை இருக்கார், அவருக்கு இப்படிப்பட்ட ஒரு எம்பராஸ்மெண்ட் தேவையா?
அதே போல் இதை இந்த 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 விஷயத்தில் வந்து திரு ராகுல் காந்தி அவர்கள் வந்து என்ன அப்படின்னா, அவர் வந்து ஆணித்தரமாக இப்போ வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்கள் யாரை உற்று நோக்கப் போகிறார்கள் அப்படின்னா திரு ராகுல் காந்தி அவர்களை உற்று நோக்கப் போகிறார்கள். இப்போ இதுவரை பாஜக என்ன காரணம்?
என்ன காரணம்? அவர் எதிர்க்கட்சி தலைவர், பிரதமர் இருக்கிறார், பிரதமர் தான் 10 ஆண்டுகள் இருந்திருக்கிறார்.
நல்ல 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 விஷயம். இப்போ
பிரதமரை தாண்டி ராகுலை உற்று நோக்க என்ன காரணம் இருக்க போகுது?
நல்ல நல்ல விஷயம், நல்ல கேள்வி கேட்டிருக்கீங்க. என்னென்னா ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னா, இதுவே இந்த தேர்தலுக்கு முன்னால் இப்படி திரு ராகுல் காந்தி அவர்கள் வந்து உங்களை போன்ற இந்துக்கள் அப்படின்னு சொல்லி சொல்லி தான் அந்த வயலன்ஸை பற்றி பேசினார். நக்சத்தா என்னது என்ன மேடம்? நஃபத்தா?
நஃப்ரத்.
நஃப்ரத், வெறுப்பு.
பாருங்க, வார்த்தை கூட கேட்டு தெரிஞ்சுக்கிறீங்களே.
ஹிந்தி தெரியாது, தெரியாது மேடம், எனக்கு எதுக்கு ஹிந்தி?
ஆனா ஹிந்தி எனக்கு புரியும். சரி சரி, இல்ல இல்ல, உங்களுக்கு என்னதான் தெரியுமோ அது அப்புறம் வச்சுக்கலாம், அது அப்புறம் வச்சுக்கலாம்.
ஹிந்தி தெரியாது போடா, அது மக்களுக்கு தெரியும் எனக்கு என்ன தெரியும்ட்டு. ஸோ அதே
அது அப்படியே அனுமதிக்க முடியாது மேடம்.
இல்ல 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 இல்ல,
போல்
உங்களுக்கு என்னதான் தெரியுமோன்னு இன்னொருத்தவங்க ஸ்கில்ஸ் எல்லாம் பேசி நீங்க இப்ப டைவர்ட்டும் பண்ணாதீங்க.
ஹிந்தி அப்படி ஸ்கில்லுக்கு சொல்லலைங்க, ஹிந்தி வார்த்தைக்கு சொன்னேன்.
இன்னொரு ஸ்கில்ஸை அண்டர் எஸ்டிமேட், லாங்குவேஜ் is ஒரு பேரியரே கிடையாது மேடம். நீங்க அதை வச்சு என்ன தெரியும்னு நாலேஜா மாத்தாதீங்க, அவ்வளவுதான்.
இல்ல இல்ல, அது இத பாருங்க, அது அவர் இல்ல, அவர்
இல்ல
இல்லை ஒரே நிமிஷம்,
சொன்ன வார்த்தைக்கு ஹிந்தியில என்ன வார்த்தை உங்களுக்கு தெரியும்னு சொன்னேன்.
அப்புறம் பேசலாம், அதை அவருக்கான நேரத்தை கொடுத்துருவோம்.
ராகுல் காந்தி சொன்ன வார்த்தை மட்டும் உங்களுக்கு தெரியும், மத்தபடி எதுவும் உங்களுக்கு தெரியாது இல்ல, அதுக்கு சொன்னேன்.
சொல்லுங்க. ம் ம் இல்ல அது தேவையில்லைன்றேன்.
வெறுப்பு. ஸோ அந்த வெறுப்பு, அந்த வெறுப்பு அப்படின்னு சொல்லி பேசினார். இதே வந்து இந்த தேர்தலுக்கு முன்னால் இப்படி பேசியிருந்தாருன்னா இன்னைக்கு எல்லாரும் வந்து என்ன சொல்லியிருப்பாங்க, இந்துக்கள் விரோதி யார் அப்படின்னா திரு ராகுல் காந்தி அவர்கள்.
இன்றும் அதை தானே 3 அமைச்சர்கள் பிரதமர் தொடங்கி பேசினாங்க.
எங்க எடுக்குதா அது? எடுக்குதா அது? மக்களிடையே அது ஏதாவது ஒரு ஸ்பார்க் ஆகுதா? எல்லாரும் எக்ஸ்போஸ் பண்ணுறாங்க. இன்றைக்கி வந்து சமூக வலைதளங்கள் நீங்கள் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா எப்படி, அதாவது இதை வந்து இப்படி பேசியதை வந்து ஒட்டுமொத்த இந்துக்களுக்கும் வந்து வயலன்ஸில் நம்பிக்கை உடையவர்கள் இல்லை வெறுப்பை இருக்கக்கூடியவர்கள்னு சொல்லி யாராவது சொல்கிறாங்கன்னா we have to question their intelligence, level of intelligence. அவர்களுடைய புத்திசாலித்தனத்தை நாம் கேள்விக்குள்ளாக்க வேண்டும். அதைத்தான் இன்றைக்கு இந்திய மக்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கி ஏன் வந்து திரு ராகுல் காந்தி அவர்களை வந்து எல்லாரும் உற்று நோக்குகிறார்கள் அப்படின்னா, 10 வருஷமாக ஃபெயில்டு கவர்னன்ஸ் மாடல். இன்றைக்கி வந்து திருமதி நிர்மலா சீதாராமன் அவங்க வேலை என்ன? இந்தியாவுடைய பொருளாதாரத்தை கவனித்துக் கொள்வது. ஒரு டாக்டர் கிளிப்பை எடுத்து போட்டு ராகுல் காந்தி இப்படி பேசிக் கொண்டிருக்கிறார், ராகுல் காந்தி இப்படி பேசிக் கொண்டிருக்கிறார்ன்றாங்க. வெட்கமாக இல்லையான்னு தான் கேட்க தோணுது. உங்களுடைய வேலை என்ன இதுதானா? இந்திய அரசாங்கத்தில் இதுக்கு தான் சம்பளம் வாங்குறீங்களா? திரு ராகுல் காந்தி பேசுகிற டாக்டர் வீடியோவை எடுத்து போட்டுட்டு இப்படி பேசுகிறார் இப்படி பேசுகிறாருன்னு, அதாவது இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாமே வந்து வெறுப்படைந்து விட்டார்கள், பாஜக மீது வெறுப்படைந்து விட்டார்கள்.
இல்ல, எதிர்கட்சியாக மக்கள் பிரச்சனைகளை பேசினார்.
இல்லை அதுதான் சொல்றேன், மக்கள்
ஆனால் ஒரு கேள்வி இருக்கிறதுல, நீங்கள் குஜராத்தில் தோற்று போவீர்கள் அப்படின்னு பேசுனதெல்லாம் ஒரு எலெக்ஷன் மோடுக்கான ஸ்பீச் தானே.
சரி குஜராத்தில் தோத்து போவீங்கன்னா அங்கே எதுவுமே செய்யலை அப்படின்றாங்க. குஜராத் மக்களுக்காக என்ன செய்தீர்கள்னு சொல்லி கேள்வி கேட்குறாங்க. அதை வந்து மக்கள் உங்களை தண்டிப்பார்கள்னு சொல்லி சொல்றாரு. மக்கள் சும்மாவா தண்டிப்பாங்க? சரியா வேலை செய்யலை, சரியா செய்யலை அப்படின்னா தான் தண்டிப்பாங்க. இது திரு ராகுல் காந்தி அவர்கள் ஒரு இது பேசினார் அப்படின்னா, நம்முடைய அண்ணன் ஆ ராசா அவர்கள் இன்னைக்கு வேற லெவலில் அங்கே பேசியிருக்காரு. இந்த ரெண்டு ஹீரோஸ் அஃப்கோர்ஸ் நம்ம வந்து இவங்க செல்வி மஹுவா மொய்த்ரா அவர்கள் பேசினதும் ஒரு சிறப்பான முறையில் இருந்தாலும் இன்னைக்கு வந்து ஷோ ஸ்டீலர்ஸ் யாருன்னு பார்த்தீங்கன்னா திரு ராகுல் காந்தி அண்ட் அண்ணன் ராசா.
ஸோ ஆ ராசா அவர்கள் வந்து முக்கியமான விஷயத்தை சொல்லியிருக்காரு.
ப்ளீஸ் அவங்க பேசிடட்டும்,
என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, முகலாயர்களை நீங்கள் வந்தேரிகள் அப்படின்னா ஆரியர்கள் யார்? அவர்களும் வந்தேரிகள் தான். இந்த மண்ணுடைய பூர்வ குடிகள் திராவிடர்கள் அப்படின்னு சொல்லி பாராளுமன்றத்திலே முழங்கி இருக்கிறார். திராவிடியன் மாடல் ஆஃப் கவர்னன்ஸ்னா என்ன? திராவிடியன் ஐடியாலஜினா என்ன? 50-60 வருடங்களுக்கு முன்னால, 100 வருடங்களுக்கு முன்னால என்னுடைய தந்தையார் அங்க வந்து பஞ்சம் பிழைக்க ஸ்ரீலங்கா போனாரு. இன்னைக்கு நான் திரு ராகுல் காந்தி அவர்களோடு பாராளுமன்றத்தில் பேசிக் கொண்டிருக்கிறேன். என்னுடைய மகள் அங்கே லண்டன்ல படிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இதுதான் திராவிடியன் மாடல். இந்த திராவிடியன் மாடலை, திராவிடியன் மாடல் ஆஃப் கவர்னன்ஸை இந்தியா முழுக்க கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி எப்படி தமிழ்நாடு ஒரு மிகப்பெரிய வளர்ச்சியை பெற்றிருக்கிறது, தமிழ்நாட்டுடைய முதல்வர் எப்படி இங்கே தமிழ்நாட்டை வந்து சிறப்பான முறையில் நடத்தி கொண்டிருக்கிறார் என்பதை இந்தியா முழுக்க சுட்டி காட்டியிருக்கிறார் அண்ணன் ஆ ராசா அவர்கள். அதோடு மட்டும் நிக்கல, இன்னும் முக்கியமான பல விஷயங்களை வந்து பேசியிருக்காரு. என்ன அப்படின்னா, டோட்டலா எக்ஸ்போஸ் பண்றாரு. பாஜக எப்படிப்பட்ட ஒரு இந்த இது, இந்துக்கள்னா யாரு? நாங்கள் கடவுள் இல்லை என்றா சொல்கிறோம்? இல்லை, நீங்கள் வந்து மனித தன்மையை மதியுங்கள். மனுஷத்தன்மை தான் கடவுள். அதை நாங்கள் ஒருபோதும் இல்லை என்று சொல்லவில்லையே, அதை நாங்கள் கடவுள் என்று ஏற்றுக்கொள்கிறோம். ஆனா உங்ககிட்ட அது இருக்கான்னு சொல்லி பாஜகவை பார்த்து கேட்கிறார். அதே தான் திரு ராகுல் காந்தி சொல்கிறார். என்ன சொல்றாரு? வேற மாதிரி சொல்றாரு. பாஜக ஒட்டுமொத்த இந்துக்கள் தான் பாஜக கிடையாது, பாஜக ஒட்டுமொத்த இந்துக்கள் கிடையாது, மோடி அவர்கள் ஒட்டுமொத்த இந்துக்களுடைய ரெப்ரசன்டேட்டிவ் கிடையாது, RSS ஒட்டுமொத்த இந்துக்களுடைய ரெப்ரசன்டேட்டிவ் கிடையாது அப்படின்னு சொல்லி இருவரும் பாஜகவுடைய அந்த இந்துத்துவா முகமூடியை கிழித்தெறிந்திருக்கிறார்கள்.
பேசுவோம். சரி, அந்த ஸ்ட்ராட்டஜி, அதாவது அவங்க இந்துத்துவாவை கையில் எடுக்கிறார்கள், அதனால அந்த இந்துத்துவாக்களை வைத்தே ஸ்ட்ராட்டஜியா உருவாக்கணும்ன்றாங்க.
அந்த கையில எடுக்கல, சிசி கையில எடுக்கல, கையில எடுத்தாங்க, ஃபெயிலியர் ஆயிடுச்சு. இந்துத்துவாவை கையில எடுத்தாங்க, ஃபெயிலியர் ஆயிடுச்சு. சொல்றாங்க எல்லாரும் வந்து நாங்கள் வந்து இந்துத்துவா அப்படின்றாங்க. ஐயா, இந்துக்கள் யாரும் வந்து ஜெய் ஸ்ரீராம் என்று கோஷமிட்டுக் கொண்டு இஸ்லாமியர்களை தாக்கவில்லை, தாக்க மாட்டார்கள். யார் தாக்குறா? இந்துத்துவா வெறி பிடித்தவர்கள், பாஜக வெறி பிடித்தவர்கள் தான் அதை செய்து கொண்டிருக்கிறார்கள்.
பேசுவோம். அவர் கேட்கிறாரு இல்லையா, அவர் அதை தான் கேட்டார்.
அதைத்தான் எதிர்க்கிறோம்.
பாஜகன்னு ஒட்டுமொத்த எல்லாரையும் நீங்க எப்படி ஒருவர் செய்யக்கூடியதற்காக ஒட்டுமொத்தமா அந்த கட்சியில இருக்கிற அத்தனை உறுப்பினர்களையும் வன்முறையாளர்கள்னு சொல்லிட முடியுமான்னு கேட்கிறாரு.
இப்படி கும்பல் படுகொலைகள், அதாவது மாமிசம் வைத்திருக்கிறார்கள் சொல்லி இஸ்லாமியர்கள் வந்து கும்பல் படுகொலை செய்யப்பட்டார்கள். எந்த பாஜக எம்பியாவது, எந்த பாஜக தலைவராவது, எந்த RSS தலைவராவது அதை எதிர்த்து பேசினார்களா? அதற்கு கண்டனங்களை தெரிவித்தார்களா? அப்ப எல்லாம் கை கொட்டி தானே சிரிக்கிறீங்க, உள்ளூரை ரசித்துக் கொண்டு தானே இருக்கிறீர்கள். அப்புறம் இப்ப வந்து எங்களை எப்படி நீங்க அப்படி பிராண்ட் செய்ய முடியும்னு சொல்லி கேட்குறீங்க? உங்களுக்கு வந்து அதை வந்து கண்டனம் தெரிவிக்க கூட, அதற்கு இரங்கல் தெரிவிக்க கூட மனம் வரவில்லையே. அப்புறம் நீங்க எப்படி இந்துவிசம் பத்தி உங்களுக்கு என்ன அருகதை இருக்கு பேசுவதற்கு?
பேசுவோம்.